வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 19/12/2023 மார்கழி மாதத்தின் 3ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதியும் சேர்ந்து வருது. இந்த நாள்ல வாராகி வழிபாடு செய்யறவங்க செவ்வாய் ஹோரை நேரத்திலும் ராகு கால நேரத்திலும் மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. உங்கள் தீர்க்க முடியாத கடன் தீரும், உங்கள் தீர்க்க முடியாத பிரச்சனை தீரும், நிம்மதி கிடைக்கும், எதிரி தொல்லை அறவே நீங்கும். இன்றைய நாளில் நீங்கள் இந்த பரிகாரம் செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு கால நேரமான மதியம் 3லிருந்து 4:30க்குள், இல்லை அப்படின்னா செவ்வாய் ஹோரை நேரமான இரவு 8 மணிலிருந்து 9 மணிக்குள். இந்த ரெண்டு நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமாக இருந்தாலும் அந்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. ரெண்டு நேரமே என்னால் செய்ய முடியுங்க. ஏன்னா ராகு கால நேரத்தில் நான் வந்து எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வேன். அப்பவும் இதை செய்து செவ்வாய் ஹோரை நேரத்துலையும் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம், தவறே கிடையாது. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் சனி பெயர்ச்சி வருதுங்க. சில ராசிகள் கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகளாக இருக்கு. அந்த பரிகாரம் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்போ நான் சொன்ன நேரத்தில் ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, ஒரு சிறிய துணி எடுத்துக்கோங்க. என்ன நிறமாக இருந்தாலும் ஓகே, கருப்பு, ஊதா, மஞ்சள், வெள்ளை, சிகப்பு, என்ன நிற துணியாக இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. அந்த துணியில் நீங்கள் என்னெல்லாம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 மிளகு, கடுகு எண்ணி எடுக்கணுங்க. 3 கடுகு எண்ணி எண்ணி எடுக்கணும். 9 எள்ளு, எள்ளு சொல்லுவோம் இல்லையா, சிகப்பு எள்ளாக இருந்தாலும் சரி, கருப்பு எள்ளாக இருந்தாலும் சரி, கடுகு, மிளகு, எள், இந்த மூன்றையும் அதில் மூட்டையாக கட்டிக்கோங்க. 1 2 கூடிருச்சுங்க, குடிக்கலாமா அப்படின்னா தவறு கிடையாது. நான் எதுக்கு இந்த அளவில் சொல்கிறேன்னா, அகல் விளக்கு அப்படிங்கிறது ரொம்ப சிறிய சைஸில் தான் இருக்கும். நீங்கள் நிறைய பொருளை கொண்டு போட்டு நிறைய போட்டு மூட்டையை கட்டி மூட்டையை கொண்டு போய் உள்ளே போட்டிங்கன்னா அது ஃபுல்லாக எண்ணெயை உறிஞ்சிரும், விளக்கு கொஞ்ச நேரம் கூட எரியாது. அதனால் நான் கொஞ்சம் குவான்டிட்டியில் சொல்லியிருக்கேன். நான் நல்லா பெரிய அகல் விளக்கு தாங்க வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் எல்லாமே ஒத்தைப்படையில் கூடுதலாக எடுத்துக்கலாம், தவறே கிடையாது. இப்போ நான் சொன்ன நேரத்தில் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி இப்போ நீங்கள் எடுத்த பொருட்களை ஒரு சிறிய மூட்டையாக கட்டி விளக்கு பொருத்த போகிறீங்க, அவ்வளோதான். தீபம் எரிந்து முடிந்த பிறகு இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அதை எடுத்து ஒன்று கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க, இல்லை வீட்டில் நிலைவாசலுக்கு வெளியில் கொண்டுட்டு போய் கற்பூரம் வைத்து எரித்துருங்க. இன்றும் செய்ய வேண்டிய இன்னொரு ஒரு தாந்திரிகம் அடுத்த பதிவில் வர இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.